Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கொண்டைக்கடலை பிரியாணி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாங்க. இது வந்து நான் இந்த டம்ளரில் தான் அரிசியும் கொண்டைக்கடலையும் அளந்திருக்கேன். இதில் 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன், ஒரு டம்ளரு கொண்டைக்கடலை. இப்போ 2 டம்ளர் அரிசி எடுத்து கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அடுத்து ஒரு டம்ளரு கொண்டைக்கடலை, அதையும் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அடுத்து ஒரு 5 தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கரம் மசாலாங்க ஒரு 1/4 டீஸ்பூனு. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மூணையும் அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுருக்கிறேன். அடுத்து கொத்தமல்லி கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய், அது கூட நெய்யவும் சேர்த்துக்கலாங்க. நெய் வேணும்னா சேர்த்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிறோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. நெய்யும் அதோடு சேர்த்து ஒரு ஸ்பூனு. நெய் வேணும்னா நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு கரம் மசாலாவை சேர்த்துக்கிறோங்க. கரம் மசாலாவோட பச்சை வாசனை போனதும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கிறோங்க. பச்சை மிளகா நல்லா வணங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறோங்க. பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கி கொடுக்குறோம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோங்க. தக்காளியை நல்லா வணக்கி கொடுக்குறோம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அடுத்து கல்லுப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. அடுத்து நம்ம சாப்பாட்டுக்கு சேர்ப்போம். இப்போ 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோம். வணக்கி கொடுத்துட்டு கொண்டைக்கடலை சேர்த்துக்கிறோங்க. தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ ஊற வச்ச கொண்டைக்கடலையை சேர்த்து இப்போ இதில் தண்ணி இருக்குது, ஒரு 1/2 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துட்டுங்க. குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு கொண்டைக்கடலையை வேக வச்சிடுறோம். கொண்டைக்கடலையே ஆல்ரெடி வேக வச்சிட்டோம்னா இந்த ஸ்டேஜ்லேயே அரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம வேக வைக்காதனால ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்க போகிறோங்க. 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போது கொண்டைக்கடலை நல்லா வெந்துருச்சுங்க. இனி இதுக்கு மேலே நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு இதில் இருக்கிற தண்ணி, இப்போ இதில் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி இருக்குங்க. இனி நம்ம 2 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அரிசியை போட்டு குக்கரை மூடி போட்டு விசில் விட்டு எடுத்தால் போதுங்க. தண்ணி சேர்த்தாச்சுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முதலே கொண்டைக்கடலை வேகிறதுக்கும் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ அதில் மீதி உப்பை சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு 3 விசிலு, நம்ம குக்கரை ப்ரெஷரை பொறுத்துங்க, 3லேருந்து 5 விசிலு, 2 ஒவ்வொருத்தவங்க ஒரு விசில் விட்டாலே சாப்பாடு வெந்துடும். இந்த குக்கர் வந்து 3 விசில் விட்டால் வேகுங்க. அதனால் நான் 3 விசில் விட்டு எடுத்துக்கிறேன்.
இப்போது ஒரு 3 விசில் விட்டாச்சுங்க. வாங்க சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வெள்ளை கொண்டக்கடலை இல்லை கருப்பு ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் கருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா சாதத்துக்கும் அந்த கருப்பு கொண்டக்கடலைக்கும் அந்த கலர்ஃபுல் நல்லா இருக்குங்க. கலர் நல்லா இருக்கும், அங்கங்கே கருப்பாக சூப்பராக இருக்குங்க. அதனால் நான் கருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வெள்ளை பிடிக்கும்னா வெள்ளை கொண்டக்கடலை யூஸ் பண்ணிக்கலாம். இனி கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. கொண்டக்கடலை பிரியாணி ரெடி. இதை நம்ம வந்து ஒரு தயிர் பச்சடி இல்லைன்னா கேப்சிகம் பச்சடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பச்சடி கூட வச்சு சாப்பிட்லாங்க. நான் இதை மீல் மேக்கர் வறுவலும் தயிர் பச்சடியும் வச்சு சர்வ் பண்ணியிருக்கிறேங்க. இந்த கொண்டக்கடலை பிரியாணியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.